அனைவருக்கும் வணக்கம். கண்ணாலே மனக்கண்ணாலே அதை கண்டால் வழி உண்டாகும் என்று வாலை சுவாமி தனது பாடல்களில் பாடுகிறார். கண்களை திறந்து இரு கண்களின் கருவிழியின் மைய பகுதியை எண்ணத்தால் கவனிக்க வேண்டும். இதை அகஸ்தியர் தனது பாடலில் வீழ்ந்ததும் போகாமல் இரு கண்ணைத்தான் விரைந்து அடியின் நடுமூக்கில் ஊன்றிப்பாரு என்று அகஸ்தியர் சைத்தன்யம் 51இல் கூறுகின்றார். வீணாக இந்த உடல் வீழ்ந்து போகாமல் இருக்க இரு கண்களின் கருவிழி மைய பகுதியை எண்ணத்தால் கவனித்து ஊன்றி பார்க்க உள்ளே இருக்கும் ஒளி வரும் இடமான மூலத்தை உணர முடியும். இரு கண்களால் உலக பொருட்களை பார்க்கிறோம். தேவைப்படும் போது ஒரு கண்ணால் கவனம் செலுத்தி பார்ப்போம். கண் விழித்திருந்தாலும் உலக பொருட்களை பார்க்காமல் இருக்க முடியும். காரணம், பார்ப்பது மூலத்திலிருந்து தான், முடிவு செய்வது உள்ளே இருந்து பார்ப்பது. அதனால் ஒன்றாக இருக்கிறது இரண்டாக கண்களில் வெளிப்படுகிறது ஒளிதான். அந்த ஒளியை இரு கண்களின் மைய பகுதியில் கவனிக்க முடியும். அப்படி கவனிக்க கவனிக்க தான் உள்முகமாக பயணிக்க முடியும். இரு கண்களின் ஒளியைத்தான் பார்க்க வேண்டும் என்பதை காகபுசுண்டர் தனது பாடலில் கூறாக பின்னியடா கீழே பாயும் கூறுகிறேன் இரு கண்ணின் ஒளிவை கேளு, வீரான அண்ட உச்சி முளைக்கு அப்பாலே வெற்றியுடன் நரம்பதுதான் விழுது போலே நேராக இரு கண்ணின் பின்னலாகி நிச்சயமாய் ஒளிவாகி நின்றதார் பாரே. பாரப்பா பரபிரம்ம ஒளியினாலே பத்தியே நரம்பு வழி பாயும்போது ஆரப்பா இரு கண்ணில் ஒளிவதாகி அண்டமெல்லாம் ஏகமாய் தெரியலாச்சு. காரப்பா நரம்பென்ற விழுது வட்டம் கபாலத்தின் முக்கூராய் சுழுமுனையாச்சு என்று காகபுசுண்டர் கூறுகின்றார். இரு கண்களில் எப்படி தவம் செய்ய வேண்டும்? கண்களில் தவம் குரு உபதேசமும் தீட்சையும் பெற்று இரு கண்களை திறந்து இரு கண்களின் கருவிழியை எண்ணத்தால் ஊன்றி பார்க்க அங்கு உணர்வு தோன்றும். சில ஆண்டுகள் இரு கண்களிலும் கவனிக்க உணர்வு தோன்றி உள்மூலத்தை அடைய முடியும். உள்மூலத்தை பார்க்க உள் ஒளியை இரு கண்களின் வெளி ஒளியாக இருப்பதை பார்க்க உள்மூலத்தை இரு கண்களில் தவம் செய்வதனால்தான் மனம் அடங்கும். மனம் அடங்கினால் வாசி ஒடுங்கும், நினைத்தது நடக்கும். இரு கண்களிலும் தவம் செய்யுங்கள், பிறவா நிலை அடையுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.